மெனுவில் உள்ள டிரைவர் என்பதை கிளிக் செய்யவும். புதிய டிரைவரை சேர்க்க நியூ பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு எம்ப்ளாயி ஐடி, பணியாளர் பெயர் மற்றும் பிறந்த தேதி ஆகியவற்றை உள்ளிடவும். பாலினம், இமெயில் ஐடி, மொபைல் எண், ஸ்டாஃப் பாஸ்வேர்டு, முகவரி மற்றும் வாகன எண் உள்ளிட்ட விவரங்களை நிரப்பவும். மல்டிபிரான்ச் தேர்வு செய்திருந்தால் அதற்கேற்ப கூடுதல் விவரங்களையும் உள்ளிடவும். பிறகு சேவ் பட்டனை கிளிக் செய்யவும். டிரைவர் வெற்றிகரமாக சேர்க்கப்படுவார். அதன்பின் கஸ்டமர் ஆக்டிவ் கஸ்டமர் என்பதை கிளிக் செய்யவும். வாடிக்கையாளரின் மொபைல் எண் ஐ கிளிக் செய்யவும். பிறகு கிரியேட் ஆர்டர் ஐ கிளிக் செய்து தேவையான விவரங்களை தேர்வு செய்யவும். மோட் என்பதை பிக் ஆகஸ்ட் தேர்வு செய்யவும். பின்னர் ஆர்டர் ஐ எடுத்துச் செல்லும் டிரைவரை தேர்வு செய்யவும். பிறகு கிரியேட் ஆர்டர் பட்டனை கிளிக் செய்யவும். ஆர்டர் வெற்றிகரமாக உருவாக்கப்படும். மேலும் தேர்வு செய்யப்பட்ட டிரைவருக்கு அந்த ஆர்டர் ஒதுக்கப்படும்.